இதுக்கு நான் இன்னொரு ஒரு உதாரணம் உங்களை சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போனவர்கள் முஸ்அப் பின் உமைர், அப்துல்லா பின் உம்மு மக்தூம், இந்த ரெண்டு பேருமே முன்னாடி போனாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க தெரியுமா? கானா இக்குர்ஆனி அல் குர்ஆன், குர்ஆனை அங்கு இருப்பவர்களுக்கு ஓதி கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்துல்லா பின் உம்மி மக்தூம் எப்படிப்பட்டவர்? கண் பார்வை தெரியாதவர்னு நம்ம எல்லாம் தெரிஞ்சிருக்கோம். அந்த கண் பார்வை தெரியாதவர் கண் தெரிந்தவருக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். எப்படி முடிஞ்சல அவரால்? நமக்கு நல்ல கண் பார்வை தெரிகிறது, படிக்க முடிகிறது, நம்மளால் முடியல. கண் பார்வை தெரியாத அப்துல்லா பின் உம்மு மக்தூம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில், அன்றைய காலத்தில் மனப்பாடம் பண்றாரு, தெரிந்திருக்கிறார். மதீனாவில் இருக்கக்கூடிய அன்சாரிகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். புகாரில் நீங்க இந்த செய்தியை நீங்க பார்க்கலாம். இப்போ கண் பார்வை தெரியாதவனுக்கே படிக்க முடியுமானால் நம்மளால் ஏங்க முடியாது? நம்முடைய இலக்கு அடுத்து நம்ம இளைஞர்கள் எல்லாருமே என்ன செய்யணும்? அடுத்த தடவை வரும்போது எல்லாம் நாங்கள் குர்ஆனை பார்த்து ஓதி காட்டுவோம் அப்படின்னு இது எடுக்கணும். பிடிச்சு ஓதி முடிக்கிற வரையிலேயும் வருவேன் என்று வரணும். அப்துல்லா பின் உம்மு மக்தும் அவர்களால் எப்படி ஓத முடிந்தது? அம்ர் இப்னு சலீமா என்ற அந்த சிறுவரினால் எப்படி மனப்பாடம் பண்ண முடிந்தது? அது மாதிரி என்னாலும் முடியும் என்ற முயற்சியோடு வாங்க. இது ஒரு இலக்கு. நாம் செய்ய வேண்டியவைகளில் மிக முக்கியமானது இது போன்ற விஷயங்கள்ல தான் அன்றைய காலத்தில் இருந்த அந்த இளைஞர்கள் ஆர்வம் காட்டினார்கள்.